ஹாய் மக்களே, நான் தான் Mr kutty meenavan. இன்றைக்கி நம்ம என்ன போட்டை பற்றி பார்க்கணும்னா, எங்களோட ரெண்டாவது போட்டை தான் பார்க்க போகிறோம். இது வந்து என்ன போட்டுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த போட்டை காமிக்க, அப்படி போட்டை காமிச்சிட்டியா? இப்படி அணி சைடு காமி, காமிச்சிட்டியா?
சொல்லுங்க பார்த்து.
இது வந்து என்ன போட்டுன்னு பார்த்துட்டிங்கன்னா, இதுதான் வந்து தடச்சாவலை போட்டு, தடச்சாவலை, அப்புறம் இந்த மாதிரி 500 கண்ணு வலை, இந்த மாதிரி ஸ்லோவாக பண்ணுற தொழிலுக்கெல்லாம் இந்த போட்டை தான் நாங்கள் வந்து எடுப்போமே.
மீண்டு வரணும் சாதாரண விஷயம் இல்லை.
அது வந்து ஸ்பீடாக பண்ணுற தொழில் மாப்பு வலை. ஸ்பீடாக போகிறதுக்காக சுசி போடல மாப்பு வலை எடுப்போம்.
நம்ம கொஞ்சோண்டு கடை இருக்கு, 10 நிமிஷம் கடை இருக்கு, 5 லட்சம்
இப்போ நாங்கள் வந்து இதில் ஸ்லோவாக பண்ணுற தொழில்னா இதில் என்னென்னலாம் நாங்கள் பண்ணணும்னு பார்த்துட்டிங்கன்னா, தடச்சா வலைன்னா வஞ்சர மீன் பிடிக்கிற வலை, வஞ்சர மீன் பிடிக்கிற வலை, அப்புறம் அயில மீன் பிடிக்கிற வலை, அப்புறம் நண்டு பிடிக்கிற வலை, அப்புறம் நகர மீன் இருக்கும்ல அது பிடிக்கிற வலை.
வருமானம் நானே இப்போ எங்கேயாவது ஓடுறேன்னா பார்க்குறேன். போட்டு போட்டாலும் நாளைக்கு ஓடிதான் 10,000 போனாலும் அது இல்லை
அதுதான் வந்து நாங்கள் இந்த போட்டில் வச்சு எடுப்போமே.
பேசிட்டே தான் இருக்கணும்.
இந்த போட்டில் தான் பார்த்தீங்கன்னா வந்துட்டு 3 டே 4 டே கிட்ட கடல்லே தங்கல்லே இருப்போம். இந்த போட்டில் தான் நான் அதிகமாக வந்து சமைச்சு நிறைய வீடியோலாம் போடுவேன்.
என்ன பண்ணுவாங்க, பட் ஆனால் ஆளாக இருக்கு.
இப்போ நம்ம வந்து இந்த போட்டை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த போட்டுனாலே ஒரு குப்பை குப்பையாக தான் கிடக்கும்.
இவன் ஒரு வாப்பாடி ஒரு இலை புள்ளி
ஏன்னா எங்கள் சித்தப்பா அங்கே ஏதோ கடவுளே பேசிட்டு இருக்காரு, கண்டுக்காதீங்க. எங்கள் சித்தப்பா காமெடி பண்ணிட்டு இருப்பார், அவரை வீடியோ இதை இருக்கிறியா?
சித்தப்பா போயிட்டு அன்னைக்கு 500 பிடிச்சிருந்தீங்களா? எனக்கு அந்த
சரி இங்கே எடு. இப்போ வந்து இதான் பார்த்தீங்கன்னா வந்து ஏன்டா நெஞ்சுக்கிட்டு வந்து இருக்கிறா, தள்ளி போடுறா, தள்ளி போடுறா போடா.
அன்னைக்கு அந்த உங்க போட்டிருக்காங்க
ஏய் அங்கே இருக்கடா சூரியன், இங்கே இருந்துடுறா.
சாதாரண 100 மீட்டர்
என்றைக்குமே நமக்கு சூரியன் தான் வந்து லைட்டிங்கு.
எல்லாம் லேட்டாக லேட்டாக வந்து வளர்க்கல லேட்டாக
இதான் வந்து போட்டில் உள்ள கொடி. போட்டில் உள்ள கொடி இல்லை, அந்த வலைக்கு போடுற கொடி. இந்த கொடி வந்து ஒரு சைடு போட்டு இறக்குவோம்.
ஸ்பாட்ல நிற்கணும்.
அப்புறம் இன்னொரு சைடு ஒரு சில வலைக்கு இன்னொரு சைடும் கொடி போடுவோம். நண்டு வலைக்குன்னா ரெண்டு சைடும் கொடி போடுவோம். ஏன்னா நண்டு வலைங்கிறது ஒரே இடத்துல கிடக்கிற வலை, அப்படியே கல் எல்லாம் வெயிட்டாக போட்டு கல்லை போட்டு ஒரே இடத்துல கிடக்கும், அப்படியே வச்சு பாயிண்ட் அடிச்சிருவோம். நண்டு வலைலாம் அப்படி தான் இருக்கும். அதனால ரெண்டு சைடும் கொடியை போட்டுட்டு போட்டை வந்து பக்கத்தில் அப்படியே ஆங்கர் போட்டுருவோம். அதனால நண்டு வலை வந்து அப்படி இருக்கும். அதனால ரெண்டு கொடி வச்சுக்கிறோம். இப்போ தடச்ச வலைன்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அது வந்து ஒரு சைடு மட்டும் இப்போ ஸ்டார்டிங்கில் மட்டும் கொடியை போட்டு இறக்கிட்டு வலையை எடுத்து நாங்கள் போட்டில் கட்டிடுவோம்.
அதனால தான் கரெக்டாக பிடிச்சோம் மீன். நான் வராமல் இருந்ததுக்கு அனுப்பிச்சு நான் நம்மள
ஏன் அதுக்கு வலையை எடுத்து போட்டில் கட்டுறோம்னா வந்து அது வந்து அலைஞ்சு போகிற வலை. அலைஞ்சு போகிற வலைனால நம்ம போட்டில் கட்டி வச்சிருக்கோம். ஏன்னா வலை கூட போட்டு அலைஞ்சு போனால் தான் வலையை நம்ம கண்டுபிடிக்க முடியும்.
244.
அதனால் வந்து போட்டில் கட்டி போடுறோம்.
நான் அன்றைக்கி வந்து எல்லாம் எத்தனை 10 அழைச்சாங்க இறக்கணும் வலை
தடச்ச வலை இந்த மாதிரி 500 கண்ணு ஐல வலை அதில் வந்து அலைஞ்சு போகிறதுனால போட்டிலே கட்டி போட்டுருவோம்.
வச்சு இன்னொரு வலை இறக்கணும்னு பார்த்தேன். கூட்டம்னா பயங்கரமாக இருக்குது.
இதான் வந்து கொடி.
எந்த வலையும் நான் பத்த முடியாது.
நமக்கு வந்து ரொம்ப சாரலாக இருந்தால் சொட்டு எடுத்து போத்திப்போம்.
அந்த வலையும் 4 வலை வந்து 400 4 கொண்டு போய் சூடுக்கு மீன்
அதுதான் சொட்டு. செம்ம சாரலாக இருக்குங்க. பனியிலலாம் போட்டெலாம் ரொம்ப சாரலாக இருக்கும். இந்த ஃபைபரில் வெயில்லையும் தாக்கு பிடிக்க முடியாது, பனிலையும் தாக்கு பிடிக்க முடியாது.
வலை விட்டு அமுக்கினால இன்னொரு மரப்படம் வந்து அதே அமுட்டானா.
ஏன்னா அந்த மாதிரி விசை படகுலாம் வந்து மேலே வந்து வீடு மாதிரி வந்திருக்குல்ல, விசை படகுலாம் மேலே வந்து வீடு மாதிரி வந்ததுனால அவங்க வந்து அந்த உள்ளே ஓடி ஒளிஞ்சிப்பாங்க, அழகாக அடக்கமாக இப்படி இருப்பாங்க.
இன்னொரு வலை வந்து கனவன போட்டான் முள்ள மீன். பரவாயில்ல, அன்னைக்கு வேஸ்ட் இல்லை. 140 ரூபா. நீங்கள் மீன் அங்கே போய் இறக்குறீங்களே, எடுத்துட்டு போய் கால்வா போட்டேன், இங்கே போட்டேன் 140
ஆனால் இதெல்லாம் அப்படி கிடையாது. மழை பெஞ்சாலும் அப்படியே நனைஞ்சிட்டே இருக்க வேண்டியதுதான். வெயில் அடித்தாலும் அந்த வெயிலில் இப்படியே உட்காந்துட்டு இருக்க வேண்டியதான், வேக வேண்டியதுதான்.
அன்னைக்கு தான் 100 இறங்க கிடைக்கும்.
அதனால தான் நல்லா எவ்வளோ வெள்ளையாக இருந்தேன், ரொம்ப கண்ணங்கரன்னு போயிட்டேன், கருத்து போயிட்டேன்.
அதே போட்டு ரெண்டு நாய் வெட்டிக்கிட்டு நம்ம அந்த ஆள் மீண்டு வர முடியும். சாப்பிட்டு
எல்லாத்துக்குமே எல்லாம் தெரியும்.
பல யோசனை பல சிந்தனையெல்லாம் வருது.
ஒரு சில பேர் இங்கே நம்ம பசங்களாம் பார்க்குறவங்க எல்லாம் தெரியாத மாதிரி தான் எல்லாத்தையும் புதுசு புதுசாக சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க.
கடையெல்லாம் போட்டிருப்பாங்க மயிரை போட்டு
தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டும் ப்ரோ, அது ஒன்றும் தப்பு இல்லை. உலகத்தில் எல்லாத்தையும் வீடியோ எடுத்து காட்டினா அது ஒன்றும் தப்பு இல்லை.
உழைக்கிறது நானும் உழைச்சாதான் குடிச்சு உழைச்சாதான் பாடி கரெக்டாக இருக்கும்.
அப்புறம் வந்து இங்கே இதான் பார்த்தீங்கன்னா வந்து பட போகிற ஆங்கரு. பட போகிற ஆங்கர் பாருங்க.
அசால்ட்டா ஒரு நாளைக்கு ஒரு ஆஃப் கொடுக்கணும்.
இதான் வந்து பட போடுறது அப்படி என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ நம்ம இடத்துல வந்து ஒரு இடத்துல வலையை இருக்கிறோம் அப்படின்னாக்கா அந்த வலையை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த ஆங்கரை போட்டு தான் வந்து கண்டுபிடிப்போம்.
அவன் ஒப்ப அடிக்கிறான், ராவா அடிக்கிறாங்க. சரி, ராவா பெரிய புள்ளையா சுட்டு போடுது நாலு பேர்ல.
கரெக்டாக அந்த வலையை இறக்கி பாயிண்ட் அடிச்சுட்டு போயிடுவோம். ஏற்கனவே ஒரு வீடியோ இன்ஸ்டால யூடியூப்ல அப்லோட் பண்ணியிருப்பேன் பார்த்துக்கோங்க.
ராவா எனக்கெல்லாம் சரி சார்.
இந்த ஆங்கரை அப்படி போட்டு எங்கே வலை கிடக்கு அந்த வலை வந்து இந்த ஆங்கரில் மாட்டிக்கும்.
மனசு போனாரு. 3 மணி கஞ்சி குடிக்க வந்துருக்கான்.
அதனால் இந்த ஆங்கர் வந்து சின்னோண்டா இருக்கிறனால பட போடுற ஆங்கரு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வச்சுருப்போம்.
அது 7 கண்ணா வாங்கலையா.
இது என்றைக்குமே நாங்கள் அணியத்தில் தான் வச்சுப்போம். ஏன்னா அணியத்தில் தான் வைக்கணும். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து மீன் தூக்குற மண்டுவா.
அதனால அதுக்கு இதுக்கும் ஓவர் கடன் ஓடி நம்ம முடிய மாட்டோம்.
மீன் நம்ம வந்து இப்போ தூண்டில்லாம் போட்டு பிடிக்கிறோம்ல, தூண்டில்லாம் போட்டு பிடிக்க கொள்ள நம்ம வச்சுக்கிற நரம்பு டக்குன்னு போட்டு அறத்துட்டு போயிடும்.
இன்னும் 5 நிமிஷம் பெரிய ஒன்றும் பெரிய கடமை கிடையாது, துட்டு தான்.
மீன் வந்து பெரிய மீன்லாம் வந்து அறத்துட்டு போயிடும். சின்ன மீன்னா தூண்டில தூக்கிடலாம், பெரிய மீன்லாம் வந்து அறத்துட்டு போயிடும்ல.
துணி 2 லட்சத்தி 6 தான் வசூல் கொல்ல மாட்டேன் நிற்காட்ட 2 லட்ச ரூபா வரும்.
அப்போ வந்து நாங்கள் இந்த கொக்கியை தான் போட்டு மீன் கிட்ட வந்தோன்னா அலைக்காடு தூக்கிட்டு போட்டில் போட்டுருவோம். நான்லாம் நிறைய வாட்டி மீன் பிடிச்சிக்கிறேன் இதில்.
அப்படியே வாங்கி வசூல் கொடுத்தாலும் அப்படியே வாங்கி கொடுத்துலாம்பாங்க.
ஒரு மீன் ஒரு தடவை இப்படி தான் பெரிய திருக்கை வந்துச்சு.
இல்லை பாக்கி 3 லட்சம் கிடக்கும்.
அந்த திருக்கை நாங்கள் எங்கள் அண்ணன் மண்டுவா போட்டு தூக்க ட்ரை பண்ணோம்.
3 லட்சம் வாடகை மனசா கிடையாது.
அப்போ என்ன பண்ணுறச்சு, அந்த திருக்கோட வெயிட்டு தாங்க முடியாம இப்படியே வளைச்சிட்டு போச்சு.
வாடகை 40 ரூபா கோடி ஓட்டடி தரோம்.
இந்த கம்பி இப்படியே வளைச்சிட்டு போச்சு.
போட்டு ஆறு
அதனால் இது சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு தான் பெரிய ராணாட்டா கம்பி ஒன்று ரெடி பண்ணோம். அது காணாம், பெருசாக இருந்துச்சு, அது காணாம்.
ஆளுக்கு 2 ரூபா 3 ரூபா கிடைக்கும்.
ம் அது மாதிரி 2 மண்டும் நாங்கள் வச்சுருப்போம்.
போட்டுக்கு போட்டு போகிற காசு
ஏன்னா அட்டி சைடு ஒரு அணி சைடு ஒரு மண்டை வச்சுருப்போம். ஏன்னா அந்த அரக்கலா மீன்லாம் இருக்கலாம், வஞ்சர மீன், அது அங்கேயும் இங்கேயும் ஓட்டு விட்டு கிடப்பாப்புல.
ஏற்கனவே மீன் எம்மா
சும்மா சக்கு சக்குன்னு போட்டு போட்டு தூக்கிடுவோம். 2 மண்டோ, இதில் ஒரு மண்டோ இருக்கு பாருங்க. இது கொஞ்சம் ஒரு சின்ன மண்டோ தான் இது பாருங்க.
550 கிலோமீட்டர் பொட்டி ஃபுல்லாக பார்த்தோம். ஒரு 60 கிலோமீட்டர் 80 பொட்டி ஃபுல்லாக பார்த்தோம்.
அப்புறம் எங்களுக்கு வந்து இந்த இன்ஜின்லாம் பிடிச்சிட்டு போகிறதுக்கு இப்படியே கையில் பிடிச்சிட்டு போகிறதுக்கு ரொம்ப அப்படியே இந்த இடத்துல அப்படியே ஒரு 1 ஹவர் இப்படியே பிடிக்கலாம்.
அப்புறம் அவன் பெரிய பொட்டி எடுத்து வந்து அதில் ஒரு அரை பேத்து போனோம். மீன் கம்மியாக தான்
3 ஹவர் 4 ஹவர்னால் பிடிக்க ரொம்ப கஷ்டமாக தானே இருக்கும்.
எல்லா மீனும் பேக்கல இல்லை. நான் 11 மணி வந்துட்டேன்.
அதுக்காக நாங்கள் என்ன பண்ணுவோம்னாக்கா,
நம்மள நாங்கள் பேத்த மீனை மட்டும் சொல்கிறேன்.
இந்த இருக்குல்ல
நாங்கள் பேத்த மீனை மட்டும் ஒரு 70 கிலோ போட்டோம்.
ஒரு நிமிஷம் அந்த கேமரா மட்டும் தொடச்சிக்க எங்கிட்ட அப்படியே ஆன்ல வச்சு கேமரா தொடச்சி கேமரா தொடச்சிறேன்.
எத்தனை மீன்
இந்தா.
நம்ம ஸ்கூல் திறந்து விட்டா நாங்கள் வந்து
இப்போ நாங்கள் வந்து இன்ஜின்லாம் பிடிக்கிறோம்ல, இன்ஜின்லாம் பிடிக்கக்குள்ள கையெல்லாம் பயங்கரமாக வந்து வலிக்கும்.
என்னன்னா
அந்த வலிக்கிற டைமில் வந்துட்டு கையாலே இப்படி பிடிச்சிட முடியாது.
போட்டா இருக்கு அந்த உத்தமனாக்கா அவங்க அவட்ட போட்டோம்.
இங்கே வீடியோ கொட்டா வர மானகட்ட எப்படா உருப்புட இந்த சைடு வந்து வீடியோடுறா. ஷோ ஐயோ
அவங்க வருவாங்க.
கையெல்லாம் வலிக்குது.
இப்போ கொஞ்ச நேரம் இப்படி வச்சு பிடிச்சிக்கடா. இப்போ வந்து இன்ஜின் பிடிக்க வந்து நம்மளுக்கு ரொம்ப அப்படியே ஒரு 1 ஹவர் பிடிச்சிட முடியும். 5 ஹவர் 4 ஹவர்லாம் பிடிச்சி ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல. அதனால் நாங்கள் வந்து இந்த மாதிரி தடியை தான் யூஸ் பண்ணுவோம். இந்த கம்பு, இந்த மாதிரி கம்பில் வந்து இந்த மாதிரி பைக்கோட டீப் வந்து அணைச்சி வச்சுருப்போம்.
பெருசா ஒன்று பட்டுறாரு.
அந்த இன்ஜின் பிடிக்கிற ராட் இருக்குல்ல, அந்த ராடை தூக்கி இது உள்ளே அப்படியே வச்சுப்போம்.
மீன் எல்லாம் லைட்டை போடும்போது லேட்டாக 15 கிலோ கொண்டு போயிட்டேன்.
அந்த இன்ஜின் இடத்துல நான் காமிக்கிறேன், இப்படி வச்சுப்போம். இது வந்து ஏன் நாங்கள் இந்த மாதிரி டீப்லாம் போகிறோம்னாக்கா ராடு வந்து இதில் பட்டால் தான் அப்படியே நம்ம அந்த ராடு வந்து தண்ணியில் போட்டு அமுங்கி அமுங்கி எந்திரிக்கும்.
கடப்பாரில் மீன் போட்டாலும் இலோ பண்ண ஈஸியாக போயிடும். இன்னும் அடுத்த மாதிரி
அப்போ நம்ம வந்து கயர்லாம் கட்டி வச்சா அந்த ராடில் பொறுத்து அந்த ராடு உடையறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி டீப் போட்டோனாக்கா அது வந்து இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணி கொடுக்கும். அப்படியே இப்படி இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணி கொடுக்கும்.
ஆட்சி கிடைச்சா கவலை தீருங்க பார்த்து.
அதனால் வந்து டீப் போடுறோம். அதனால் இது வந்து யூஸ் பண்ண கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்படியே இந்த வீடியோ போட்டுட்டு இன்னொரு சில பேர் ரொம்ப நேரமாக இன்ஜின் பிடிச்சிட்டு போகிறாங்களா அலுப்பு திட்டம் அது எப்படி கேட்பாங்க.
நீ போன் வந்துச்சா போற போட்டு வாங்கி போட்டு உட்காந்து பார்த்துட்டே இருக்கு.
நம்ம என்ன பண்ணுவோம், ஹெட்செட்டை ஒன்று மாட்டிக்கிட்டேன், காதில் மாட்டிக்கிட்டேன் மாட்டி போவோம். திண்டுக்கல் திண்டுக்கல் மதுரை ஜில்லா எனக்கு அந்த மாதிரி குத்துப்பட்டா கேட்டு சும்மா வைபாக போயிட்டு இருப்போம் போட்டில்.
நீ எப்படியாவது பேசிருப்ப, நான் சரக்கு போட்டு
இங்கே தான் பார்த்தீங்கன்னா ஆங்கரோட கயிறு கேட்கட்டு கீழே கட்டுறாங்க.
கீழே கட்டுறா. இங்கே நம்ம தான் இதான் ஆங்கர் கயிறு. ஆங்கர் வந்து இப்போ ஆற்றுல போட்டிருக்கனால ஆங்கர் இப்போ போட்டில் இல்லை. இது வந்து இந்த மாதிரி கல்லை தான் நாங்கள் வந்து நண்டு வலைக்கு போடுவோம். இந்த கல், இந்த கல், இதெல்லாம் வந்து நண்டு வலைக்கு வெயிட்டான கல். இது இந்த கல், இந்த கல், இதெல்லாம் வெயிட்டான கல்லாக போட்டு நண்டு வலைக்கு வந்து இறக்கும். இப்போ நம்ம வந்து அனித்த சைடில் வந்து ஃபுல்லாக பார்த்தாச்சு. இது ஒன்று இருக்குல்ல கேட்டுறா, இது இருக்குல்ல, நாங்கள் வந்து கையாலே செட் பண்ண ரோலர் ஒன்று இருக்குன்னு சொன்னேன்ல, அது வந்து இதில் தான் மாட்டி வச்சுப்போம். இப்போ ரோலர் வந்து அந்த போட்டில் இருக்குங்க, சின்ன போட்டில் இருக்குது. சின்ன போட்டு ஒன்று இருக்குது, மொத்தம் 3 போட் இருக்குது. அது சின்ன போட்டு தான், கணக்கில் கிடையாது.
காசு இருந்தாலும் அடுத்தவங்க வாங்கி கொடுக்கணுமா?
இது இருக்குது. ஏன்னா அந்த போட்டு தான் நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கள் அப்பா வாங்கின போட்டு, அதனால நாங்கள் விற்காம அப்படியே ஞாபகார்த்தமாக வச்சுக்கிறோம். இப்போ வாங்க நம்ம அப்படியே போயிட்டே இருக்கலாம்.
ஒரு நாள் போட்டு வாங்கியிருக்கான், கொடுப்பான்.
இதேமாரி இங்கே கட்டுறா, இந்த மாதிரி ஹோல்ஸ்லாம் இருக்குல்ல, இந்த மாதிரி ஹோல்ஸ்லாம் எதுக்கு நாங்கள் வச்சுக்கிறோம்னாக்கா போட்டில் வந்து பந்தல் போடுறதுக்காக இந்த மாதிரி ஹோல்ஸ்லாம் வந்து வச்சுக்கிறோம். இங்கே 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 ஓடுதுல்ல. இப்போ வந்து நாங்கள் வந்து இப்போ போட்டை வந்து தங்களுக்கு எடுத்தானே வையே, இப்போ நாங்கள் போட்டு வந்து தங்களுக்கு எடுத்தால் இந்த மாதிரி ஸ்டவ் அடுப்பு தான் நாங்கள் வந்து யூஸ் பண்ணுவோம். பாருங்க, இந்த மாதிரி ஸ்டவ் அடுப்பு. இதோட சிலிண்டர் வந்து நம்ம சுசி போர்டில் இருக்குது. ஏன்னா வேலை பார்த்துட்டு இருக்கனால கொஞ்ச நேரம் சுசி போர்டில் தூக்கி வச்சுக்கிறோம். இந்த மாதிரி ஸ்டவ் அடுப்பு தான் வச்சு யூஸ் பண்ணிட்டு இருப்போம். பாருங்க, இந்த மாதிரி ஸ்டவ் அடுப்பு. அப்புறம் இப்போ வந்து கிடுக்கியில் வந்து சொல்கிறேன். இப்போ வந்து கிடுக்கியில் வந்து கொஞ்சம் தண்ணி ஸ்டோர் ஆகிக்கிறனால கிடுக்கி வந்து இதை தான் கிடுக்கின்னு சொல்லுவோம், இந்த இடம் தான் கிடுக்கின்னு சொல்லுவோம். இப்போ வந்து தண்ணியெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கோம். இதுலேயே நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து மாப்போல் வச்சு எடுத்தோம். அந்த போட்டு வாங்காத முன்னாடி இதில் தான் மாப்போல் எடுத்தோம். அதுக்குள்ளே அந்த எக்கசொன்றோட கருவி வைக்கிறது அந்த கருவி தான் இருக்குது பாருங்க, ரவுண்டாக இருக்குல்ல, அதில் எக்கசொன்றை வச்சு தான் உள்ளே தண்ணி ஊற்றி வைப்போம். அப்புறம் வந்து இதான் இந்த பொட்டி தான் பார்த்துக்கிட்டிங்கன்னா, இதில் தான் நாங்கள் வந்து மொபைலு, இந்த ஜிபிஎஸ்ஸு இதெல்லாம் வைக்கிறதுக்கு இந்த பொட்டியை தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். பொட்டி அந்த சைடு காமிச்சா அப்படிரா, இதோ பாருங்க, இதோ இருக்குல்ல, இதில் மொபைல் வச்சுப்போம். இதில் வந்து நான் கேமரா ஷூட் எடுக்கிறதுக்காக மொபைல் வச்சுப்பேன். இதான் சுவிட்ச் போர்டு இதுவெல்லாம் இருக்குது. அப்புறம் அந்த இது இருக்கு பாருங்க, ஃபோக்கஸ் லைட்டாக தான் யூஸ் பண்ணுவோம். இதான் ஏய் இது புறா அங்கேருந்து புறா அப்படி தானே கிளியராக தெரியும்டா. இப்படி இப்போ வந்து இங்கே வீடியோ இங்கேட்ரா. இப்போ வந்து இந்த பொட்டியில் தான் நாங்கள் வந்துட்டு மீன் ஐஸ் எல்லாமே இதில் வச்சுட்டு போவோம். இங்கேருந்து ஒரு 5 கட்டிக்கிட்ட இந்த பொட்டி பிடிக்கும். 5 கட்டிக்கிட்ட மீன் ஐஸ் வச்சுட்டு நாங்கள் தொழிலுக்கு போவோம். அரக்கலை பிடிக்க, நண்டு பிடிக்க, அப்புறம் அயில மீன் பிடிக்க, இந்த மாதிரி ஸ்லோவாக பண்ணுற தொழில் எல்லாமே இந்த போட்டில் தான் பண்ணுவோம். பாருங்க, இதெல்லாம் ஐஸ் பெட்டி திறந்து வைக்கிற பாருங்க. இது வந்து 450 கிலோ ஐஸ் பெட்டி. பெட்ரோல்லாம் அதில் வச்சுப்போம். பெட்ரோல் வச்சுட்டு மாப்போல் எடுக்கிறப்ப பெட்ரோல் அதில் மாற்றிப்போம். சட்டி நெட்டு எல்லாமே இதில் தான் இருக்கும். அண்ணன் சட்டி கூட கூட கூட. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் இன்ஜினில் வந்துட்டு நாங்கள் அன்றைக்கி போயிட்டு இருந்தோம். போயிட்டு இருக்கோள்ள பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு இன்ஜினில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு கீர் பாக்ஸ்லாம் வந்து உடச்சிக்கிச்சு. ஓகே, என்ன இருக்கு அதில் வேலை? இதில் என்னமோ கட்டாடிச்சு சொன்னேன், என்ன கட்டாடிச்சு நாளைக்கா நீங்கள் சொல்லலையா?
சொல்லு. இதில் பார்த்துட்டீங்கன்னா கீர் பாக்ஸ் வந்து பேரிங் உடச்சிக்கிச்சாங்க பாருங்க. நான் காட்டுறா கூட, நான் காட்டுறேன்டா. இதில் பார்த்துட்டீங்கன்னா கீர் பாக்ஸ் வந்து பேரிங் உடச்சிக்கிச்சு. இப்போ வந்து நாங்களே வந்துட்டு இந்த மாதிரி கீர் பாக்ஸ் பேரிங்லாம் மாற்றிடுவோம். எங்கள் அண்ணன் தான் மாற்றுவாப்புல கீர் பாக்ஸ் பேரிங்லாம். நாங்கள் 2 இன்ஜின் வச்சுப்போம். இங்கே வாடா, 2 இன்ஜின் வச்சுப்போம். ஒரு இன்ஜின், இந்த இன்ஜின் பழுதானதுனால அந்த இன்ஜின் தான் அன்றைக்கி வந்தோமே. அந்த இன்ஜின் லொட லொடன்னு பழைய இன்ஜின் அது வரவே மாட்டுது, ஸ்பீடாகவே வரல அந்த இன்ஜின். போட்டு வந்து ஓட்டிகிட்டு போக்கல வெறும் இன்ஜினில் ஓட்டுறோம்னா அப்படி லாவி லாவி ஓடும், அப்படியே ஸ்டெடியாகவே நம்மளால் பிடிக்க முடியாது. அந்த மாதிரி டைமில் வந்து இதோ இருக்கிற சுக்காம்பழவை போடுறா காட்டுறா, இதோ இருக்கிற சுக்காம்பழவை, இந்த சுக்காம்பழவை அங்கே ஒரு ஓட்டை ஒன்று இருக்கும். அந்த ஓட்டையில் தான் அந்த சுக்காம்பழவை வந்து நாங்கள் சொருகி வச்சுப்போம். போட்டில் பார்த்தீங்கன்னா வந்து எல்லா வகையான டூல்ஸும் எடுத்துகிட்டு போவோம். நாங்கள் ஏதாவது ஃபால்ட் ஆகிட்டோனாக்கா அங்கேயே நாங்கள் இருந்து சரி பண்ணிப்போம். இருப்பாங்க, எல்லா வகையான டூல்ஸ் இருக்குது. யாரு ஏ வந்துட்டு அங்கே பாரு, எமர்சன் வந்துக்கிறாரு. முன்னாடி ஒரு வீடியோல காமிச்சிப்பா எமர்சன் எமர்சன் சொல்லிட்டு அதை வந்துக்கிறாரு பாருங்க. அவரு ராமேஸ்வரத்துல இருந்து வந்துக்கிறாரு என்ன பாக்குறதுக்கு. என்ன பார்க்க எல்லாம் போட்டு வந்துக்கிறாரு. குரங்கு ஸ்பானர், எல்லா ஸ்பானரும் இருக்கும் நம்மள்ட்ட போட்டில் வந்து எல்லா வகையான இருக்கும். அப்புறம் வந்து இந்த போட்லேயும் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு மொரட்டு வகையான ஒரு பேட்டரி தான் வச்சிருப்போம். பேட்டரி தான் இருக்கு பாருங்க, பேட்டரி, மொரட்டு பேட்டரி. பேட்டரி இதில் நாங்கள் பெரிய பெரிய பேட்டரி வச்சிருப்போம். இப்போ எமர்சன் தான் அங்கே வந்துட்டு இருக்காரு. அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் தருணத்தையும் கேட்போம். ஊருக்கு இப்போ என்ன பண்ண நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கலாம். அப்படியே வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள். போட்டோட லீஃப் பாருங்கள், இதை கழட்டி வச்சுக்கிற பாருங்க போட்டோட லீஃப் இங்கே இதுதான் வந்து சாப்பிட்டுன்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதோட லீஃப் இதாக இருக்கு பாருங்க. இலை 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 இலை. இந்த மாதிரி கயிறுலாம் போட்டு நாங்கள் எது கட்டி வச்சுக்கிறோம்னாக்கா தண்ணியில் ஓடி சேஃப்டியாக உழாமல் இருக்கிறதாக இந்த மாதிரி இது போட்டு கட்டி வச்சுக்கிறோம். எல்லாத்தையும் பற்றி சொல்லிட்டேன்னா டீசல் போய் சொல்ல பேர் இதா இருக்கு பார்த்தீங்களா? அதான் கருப்பு கலர் துணி போட்டு மூடி இருக்குல்ல, அது ஒரு கேன் மாதிரி, அதில் தான் வந்து டீசல் இருக்கும். அதை வந்து நாங்கள் 2 இன்ஜினுக்குமே கனெக்ட் பண்ணி வச்சுருப்போம். 2 ஓசி போட்டு 2 இன்ஜினுமே கனெக்ட் பண்ணி வச்சுருப்போம். ஒய் மாதிரி ஒரு அங்கே ஒரு இது மாதிரி இருக்கும். அதில் தான் அந்த 2 ஓசியும் கனெக்ட் பண்ணி 2 இன்ஜினுக்கும் வந்து டீசல் சப்ளை ஆகிற மாதிரி வச்சுருப்போம். பாருங்க பார்த்தீங்களா, ஒய் மாதிரி இருக்கா? இருக்கா இல்லை, ஒய் மாதிரி இருக்கா? இது வந்து இது ஒரு இன்ஜினுக்கு, இது ஒரு இன்ஜினுக்கு, இது வந்து டீசல். 2 இன்ஜினுக்கே நாங்கள் சப்ளை போகிற மாதிரி கனெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். அப்புறம் இதுக்கெல்லாம் வந்து டீசல் பார்த்தீங்கன்னா ஒரு 50 லிட்டர் எடுத்தாலே போதும். அதுக்கு தான் வந்து 150 லிட்டரு பெட்ரோல் எடுக்கணும். ஆனால் இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 50 லிட்டர் டீசல் எடுத்தாலே போதும், எங்கேயாவது போயிட்டு வந்துடும். இப்போ நாங்கள் வந்து இதுக்கு வந்து கொஞ்சம் பவரான லைட்டு தான் யூஸ் பண்ணுவோம். ஏன்னா கொஞ்சம் மேலா தொழில் பார்ப்போம் இந்த போட்டில். அதனால் மேலா தொழில் நார்மல் கொஞ்சம் மேலா தொழில் பார்த்தீங்களா. இந்த லைட்டு மட்டுமே 1000 ரூபாய் கிட்ட வரும், 980 ரூபா வரும் இந்த லைட்டு. இப்போ நாங்கள் வந்து போட்டில் வந்து சமைக்கிறதுக்குள்ள பொருள்லாம் பார்த்தீங்கன்னா கேஸ் அடுப்பு ஸ்டவ்லாம் அங்கே தான் இருக்குது. இங்கே வாங்க, நான் அதுக்குள்ள பொருள்லாம் காமிக்கிறேன்.
பாத்தீங்களா? இப்போ அந்த போட்டில் உள்ள அந்த குண்டாஞ்சட்டியெல்லாம் இங்கே தான் இருக்குது. குக்கரு, குண்டாஞ்சட்டி பாருங்க, வர்ற குக்கரு, தட்டு வர வர இது வர வீடியோ எடுத்து வாண்டடா வரும் ஃபோக்கஸு.
என்ன செய்ய, என்ன செய்யற?
அவர் வந்து பாடுற குண்டாஞ்சட்டிலாம் இங்கே தான் இருக்குது. அதுக்கப்புறம் போட்டுக்கு எடுத்துகிட்டு போகிற சிலிண்டர், அந்த போட்டுக்குள்ள சிலிண்டர் தான் இருக்குது பாருங்க. காமிடா, அங்கே காமிடா, சிலிண்டரை காமி. ஆ போதும் போதும், இங்கே காமி. சரி, அந்த போட்டுக்குள்ள சிலிண்டர் இருக்குது. அந்த போட்டு எடுக்கிறப்ப எல்லாத்தையும் அங்கே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிப்போம். இப்போ நம்ம வந்து ராமேஸ்வரத்துலேருந்து வந்த நம்ம எமர்சன் தாத்தாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப நாள் நம்ம போட்டு வந்துட்டு இருந்தாரு. இப்போ வந்து இது போட்டு ரொம்ப நாள் வந்துட்டு திடீர்னு நம்ம கிட்ட இப்போ வந்துட்டாரு. போயிட்டு அவர்கிட்ட போயிட்டு செய்தி விசாரிக்கலாம் வாங்க. செய்தி விசாரிச்சுட்டு அதோட நம்ம வந்து போட்டில் உள்ள எல்லாத்தையும் சொல்லியிருப்பேன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். போட்டில் நாங்கள் அந்த போட்டில் வந்து என்ன இன்ஜின் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த போட்டை காமிடா, இல்லை அங்கே இன்ஜினில் சைடு காமிடு. அந்த போட்டில் நாங்கள் வந்து என்ன இன்ஜின் வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படி பார்த்தீங்கன்னா வந்து என்ன இன்ஜின் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 10 ஹார்ஸ் பவர் இன்ஜின் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். கிரேவிஸ் இன்ஜின், 10 ஹார்ஸ் பவர் இன்ஜின் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். எல்லாம் இது இங்கே இருக்கிறது எல்லாமே வந்து 10 ஹார்ஸ் பவர் இன்ஜின் தான். இங்கே பார்த்துட்டு இருக்கீங்களா, எல்லா போட்லையும் இருக்கிறது 10 ஹார்ஸ் பவர் இன்ஜின் தான். கிரேவிஸ் இன்ஜின் 2 10 ஹார்ஸ் பவர் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து ஒரு சொனாட்ராக் இன்ஜின் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். சொனாட்ராக் பார்த்துக்கிட்டிங்கன்னா அது வந்து சும்மா சும்மா செயின் கட்டாருனால தூக்கி ஓரம் கட்டியாச்சு. இதா இருக்குது பாருங்கள், அதில் நீல தாள் போட்டு மூடி இருக்கலாம், தான் சொனாட்ராக் இன்ஜின். இப்போ நம்ம வந்து எமர்சன் தாத்தாவை பார்க்குறதுக்கு இங்கேருந்து தாய் தான் போக போகிறோம். அப்படியே வீடியோ எடுத்துகிட்டே இரு. எமர்சன் தாத்தான்ட்ட செய்தி விசாரிச்சுட்டு வீடியோ வந்து கட் பண்ணிடலாம். இங்கேருந்து வர்றேன் வீடியோ எடு. தண்ணியில் கீழே நான் விழுந்துட போகிறேன். இதில் கட் பண்ணலாம் கொடுத்தானா அப்படியே வீடியோ எடு, வீடியோ ஓட்டிட்டேன்.
ஏய் கிளம்புடா, செல்ல வாங்க, செல்ல கொடு, செல்ல வாங்க, செல்ல வாங்க.
இந்த இங்கே போய் நான் அவன்கிட்ட கூட வீடியோ எடுப்பேன்.
செல்லோட தண்ணி விழுந்துடாது.
வீடியோ வருதுல்ல? இப்போ நம்ம வந்து ராமேஸ்வரத்துலேருந்து வந்தா வர்றேன் நான் உன் கையை பிடிச்சா கண்டிப்பாக நான் கக்கூசில் விழுந்துருவேன். நானே வந்துடுறேன். கை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கக்கூசில் விழுந்துட்டாரு.
தாத்தா பேட்டி எடுக்க போறேன்.
ஏய் அந்த ஆங்கிள் வீடியோ. ஏய் பாத்து, ஏய் செல்ல போட்டுருப்பான் நம்ம வந்தானா. ஏய் அங்க இருந்து வீடியோடுறா.
உன்னால தான் இங்க வந்தேன் நான்.
ஐயோ வேற கேமரா தூக்கிட்டா ஓடுறோம்டா சாமி சொல்லிட்டு ஓட்டா. என்ன ஊருக்கு போயிருந்த என்ன என்ன பாடு என்ன செய்தி? கிட்ட வந்துடுறா, நல்லா கிட்ட வந்துடுறா.
பாடு ஒரு ஒரு 2 கோடு, 2 லட்ச ரூபாய்க்கு ஓடு, 2 லட்ச ரூபாய்க்கு
ஆ 2 போடுனாக்கா 2 லட்ச ரூபா கிட்ட சம்பாரிச்சிருப்பாங்க போயிட்டு.
பாடு பரவாயில்ல.
ஆ ஆ எப்போ வந்தா?
தூண்டிக்கு வந்தோம்.
போட்டில் தான் வந்தியா? அப்படியே அங்கேருந்து அங்கே இருந்துடுறா.
ஆ போட்டில் வந்தோம். இந்த ஆடை போட்டு அங்கே
அதான் போட் அங்கே கிடக்கா? இப்போ நல்லா பாடு கிடச்சா 2 லட்சத்துக்கு விற்க.
எப்படி அந்த போட்டு தான் போகிறதா நம்ம போட்டுக்கிறியா?
சீலா இல்லை, அதில் நம்ம மகன் போட்டு, அண்ணன் மகன் போட்டு, மூத்த அண்ணன் மகன்.
மகன் போட்டா அதில் தான் போகிறது. சும்மா என்னை பார்த்துட்டு வந்தியாப்பா?
ஆமாம், பசங்க இருக்காங்க, பாதி பாட்டு.
ஊருக்கு போயிட்டு அப்பப்போ யார் யார் செல்லிருந்து ஃபோன் பண்ணுறேன்.
ஆமாம், வா, நம்ம தெரிஞ்ச ஆளு கிடையாது.
ஹலோ ஃபோன் பண்ணி, ஹலோ ஹலோ நான் தான் எமர்சா.
ஏய்,
மரியா பையன் இங்கே மாட்டிட்ட மாதிரி தான். ஹலோ நான் தான் எமர்சா.
நானும் எத்தனை நேரம் நேரம் சரி அடிச்சு பார்ப்போமே, ஊருக்கு போவோம் வரவா இல்லை.
எத்தனை நாள் தங்கல்லேருந்து வந்துச்சு போட்டு?
இப்போ 6 நாள் ஆச்சு.
6 நாள் ஆச்சா?
6 நாள்.
அப்படி இல்லை மீன் எடுத்துகிட்டு அப்படியே போட்டு எடுத்துகிட்டு ஊரை பக்கம் போகிறது தான்.
இல்லை இல்லை இல்லை, இங்கே ஸ்டாண்டு, இங்கே கிடக்க மாட்டேன்.
ஆ இங்கே ஸ்டாண்ட் தொழில் பண்ணுறது.
அங்கே போயிட்டு கிளம்ப முடியாது.
சரி சரி.
கரைக்காத்து கரைக்காத்துக்கு நம்ம கோடியக்கரை போவோம்ல, அந்த காற்று நீங்கள் வந்துடும்.
ஆமாம்.
ஒரு 2 மாதத்துக்கெல்லாம் இங்கே கிடந்துட்டு அப்படியே கோடியக்கரை போகிற மாதிரி.
ஆ ஆ அதான் கோழியர் சீசன் தான் வந்துருச்சு.
ஆமாம்,
இன்னும் 2 மாதத்துல போகிற மாதிரி தான் இருக்கும்.
வந்துடும். 2 மாதம் காற்று இனிமேல் இந்த காற்று அயருது உறக்குதுல.
சரி அப்போ நம்ம வந்து இனிமேல் கோடியரில் பார்ப்போம். நாங்களும் கோடியர் வந்துடுவோம்.
ஆ நைட்டு வாங்க வாங்க வாங்க, நல்லபடியாக வாங்க.
கோடியரில் பார்க்கலாம்.
போட்டு பாரியா?
ஆ நான் வரல போட்டுக்கு.
ஆ பாரு, வந்து செட்டப் எப்படி இருக்குன்னு பாரு, தூண்டிலாம்.
அப்புறம் நல்லா தான் பாடுறது. அப்போ நான் வந்து வராமல் சரி.
வா, என்னோட வா, ஒரு நாளைக்கு வந்துட்டு வா கடலுக்கு. அப்போ தான் எப்படி ட்ரைனிங் பழகுறா, எப்படி பழகுறது.
யாராவது டீசல் டீசல் குடிக்கிறியா?
டீசல் எனக்கு வேண்டாம், நான் குடிச்சிட்டேன்.
ஏன் டீசலாக குடிச்சு பார்த்தாதான்.
டீசல்லாம் குடிச்சு பார்த்தா அதுதான். ஆமாம், நீ டீசல் குடிச்சிடாத. நீ தான்.
இப்போ நம்ம வந்து ஃபைபர் போட்டை பற்றி ஃபுல்லாக பார்த்தாச்சு. நம்ம எமர்சன் தாத்தாவையும் ஊருக்கு போயிட்டு வந்த செய்தியும் கேட்டாச்சு. 2 லட்ச ரூபாய்க்கு பாட்டு இருக்குமா போட்டில். இதோட நம்ம வந்து வீடியோ வந்து முடிச்சிடலாம். Mr kutty meenavan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா 4-5 பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.